பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை விளக்க தயாராக இருப்பதாக சவால் விட்டுள்ளார் காங்கிரஸ் தேசிய தலைவர் mallikarjun kharge. ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாராவில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, நாட்டின் வளங்களில் இஸ்லாமியர்களுக்கே முதல் உரிமை உண்டு என்று காங்கிரஸ் ஏற்கனவே அறிவித்துவிட்டது.
கட்டுற கம்பியிலிருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
தனிநபர்களின் சொத்துக்களை மறுபங்கீடு செய்ய ஒரு கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று காங்கிரஸ் அறிவித்திருக்கிறது என்று பேசினார். தேர்தல் அறிக்கையில் இல்லாதவற்றை பிரதமர் மோடி பேசியதற்கு காங்கிரஸ் கட்சியினர் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இந்த நிலையில் காங்கிரஸ் தேசிய தலைவர் mallikarjun kharge பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில், உங்களது வெறுப்பு பேச்சில் எங்களுக்கு ஆச்சரியமில்லை, தோல்வி பயத்தில் நீங்கள் இப்படி பேசுவீர்கள் என்று நினைத்தோம். காங்கிரஸ் ஏழைகளின் உரிமைகள் பற்றி பேசுகிறது, ஆனால் நீங்கள் அவர்களை பற்றி கவலைப்படாமல் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக வேலை செய்கிறீர்கள். அதனால்தான் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலான சமத்துவமின்மை பற்றி நாங்கள் பேசும்போது நீங்கள் அதை இந்து மற்றும் முஸ்லிம் என்று பேசுகிறீர்கள். எங்களது தேர்தல் அறிக்கை அனைவருக்குமானது, அவர்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி. காங்கிரஸ் எப்போதும் ஏழைகளுக்கு அதிகாரம் அளிப்பதற்காகவே போராடி வருகிறது. நீங்கள் பெண்களின் தாலி பற்றி பேசுகிறீர்கள், ஆனால் மணிப்பூரில் பெண்களுக்கு நடந்த கொடுமைகளுக்கு நீங்கள் தானே பொறுப்பு. தேர்தல் அறிக்கையை முழுமையாக படிக்காமல் பிளவை ஏற்படுத்தும் வகையில் பேசுவது உங்களுக்கு வழக்கமாகிவிட்டது. இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள் மற்றும் விளிம்பு நிலை மக்களுக்கு நீதி வழங்குவதுதான் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையின் நோக்கம். வாக்குறுதியில் இல்லாதவற்றை உங்கள் ஆலோசகர்கள் உங்களிடம் சொல்லியுள்ளனர். உங்களை நேரில் சந்தித்து தேர்தல் அறிக்கையை விளக்குவதற்கு காத்திருக்கிறேன். அப்போதுதான் நீங்கள் தவறான தகவல்களை பரப்புவதை நிறுத்த முடியும் என விமர்சித்துள்ளார்.
கட்டுற கம்பியிலிருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.